அடுத்த ஒரு சகோதரர் கேட்டிருக்காங்க, நான் காதலிக்கும் பெண்ணிடம் திருமணத்திற்கு முன் உடலுறவு சம்பந்தமாக பேசிவிட்டு பிறகு அவளே திருமணம் செய்து கொண்டால் அந்த அந்நிய பெண்ணிடம் பேசியதற்குண்டான தண்டனை மறுமை நாள் கிடைக்குமா? மிகப்பெரும் தண்டனை கிடைக்கும், மிக பெரும் தண்டனை. நீங்க விரும்புறீங்கிறதுக்காக ஒரு பெண்ணை வந்து மனைவியா நினைக்கிறது, அந்த மனைவிட்ட வந்து செக்ஸியா பேசுறது, அந்த மனைவிட்ட வந்து ஆபாசமா பேச, அந்த அந்த பெண் கிட்ட ஆபாசமா பேசுறது அல்லது செக்ஸியா பேசுறது, இது எல்லாமே மிக பெரும் ஹராம், நாவால் செய்யக்கூடிய விபச்சாரம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு அந்நிய பெண்ணை இச்சையோடு பார்ப்பது கண்ணால் செய்யும் விபச்சாரம், அவளோட இச்சையோடு பேசுவது நாவால் செய்யக்கூடிய விபச்சாரம். ஆகவே இது வந்து விபச்சார குற்றத்துல தான் சேரும், மிக பெரும் பாவம். அந்த பெண்ணை பின்னாடி கல்யாணம் முடிக்கிறீங்க முடிக்காத வேற பிரச்சனை. கல்யாணம் முடிச்சதுக்கு அப்புறம் உட்காந்து நல்லா உட்காந்து பேசுங்க, யார் வேணான்றாங்க. கல்யாணம் முடிஞ்ச அப்புறம் லவ் பண்ணுங்க. ஆனா நிறைய இளைஞர்கள் வந்து நாங்க வந்து இந்த பெண்ணை வந்து விரும்புறேன், நான் அவளை தான் கல்யாணம் பண்ணிக்க போறேன், அல்லது நிச்சயதார்த்தம் ஆகி போச்சு, எங்க பெரியவர்களே சேர்ந்து முடிவு பண்ணிட்டாங்க, பெற்றோர்களே சேர்ந்து முடிவு பண்ணிட்டாங்க அந்த பெண் தான் சொல்லி, அதான் நிச்சயமா தான் நிச்சயதார்த்தம் ஆன பொண்டாட்டி ஆஹ் அரை பொண்டாட்டி அப்படிங்கிற மாதிரி நினைச்சுக்கிட்டு அந்த பெண்ணோட மணிக்கணக்கில் பேசுறது, போன்ல பேசுறது, ஆபாசமா பேசுறது, இச்சையா பேசுறது, அந்த பெண்ணோட ஊர் சுத்துறது, கேட்டா my உப்பி my உப்பி ஆஹ் நான் அவளோட பேசலாம் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி தப்பா நினைக்கிறது, இதெல்லாம் ஒரு பெரிய ஹராமான காரியம். இதுக்கு மார்க்கத்துல எந்த முகாந்திரமும் கிடையாது, எந்த இடமும் கிடையாதுங்க. ஆகவே அது வந்து ஒரு பெண்ணை ஒரு ஆண் ஷரியத்துறை முறைப்படி முழுமையான முறையில திருமணம் முடிக்கும் வரை அந்த பெண் அவனுக்கு ஹராம். அந்நிய பெண் அவளை வந்து பேசுறதோ பழகிறதோ சிரிக்கிறதோ ஆபாசமா பேசுறதோ இவை அனைத்துமே ஹராம். அதற்கப்புறம் அந்த பெண்ணோட அவன் திருமணம் முடித்தாலும் சரி, முடிக்கவில்லை என்றாலும் சரி, அது வேற பிரச்சனை. திருமணம் முடிச்சாலும் அவன் பாவிதான், திருமணம் முடிக்காட்டாலும் அவன் பாவிதான். ஆமத்திலே திருமணம் முடிக்கும் வரை அது அந்நிய பெண். அந்நிய பெண்ணோடு இச்சை தரக்கூடிய விதத்துல பேசுவது பார்ப்பது எல்லாமே ஹராம், மார்க்கத்துல கூடாது.